வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் உண்மையான மாபெரும் சரித்திரமானது தினந்தோறும் ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டத்தில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்கா அத்தியாயங்கள், இந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்யகாண்டம் ஏகோனவிம்ச சர்க்கா, சர்க்கமானது பத்தொன்பது. கரக்ரோதகா, அரக்கன் கரனுக்கு கோபமானது ரொம்பவும் ஜாஸ்தியாக வந்துதான். தாம் ததா பதிதாம் திருஷ்டுவா விரூபாம் சோனிதோக்ஷிதாம் பகினீம் குரோத சம்பந்த சந்தத்த கரபப்ரச்ச ராட்சசீம். உடல் அங்கங்கள்லாம் சிதைக்கப்பட்டவளாக இருக்கக்கூடிய சூர்பனகை இரத்தப்பெருக்கால் சரீரம் முழுவதும் நனைந்தவள், இடி போல தரையில் வந்து விழுந்தவளுமான தன்னுடைய மூத்த சகோதரி அரக்கி சூர்பனகையை பார்த்து கரன் என்ன பண்ணாராம், கோபத்தால் மனம் கொதித்து சூர்பனகை கிட்டக்க கேள்வியெல்லாம் கேட்டானாம். என்ன கேட்டார் அப்படின்னா, உத்தேஷ்டத தாவதாக்கியாகி பிரமோகம் ஜெய சம்பரமம் வியக்தம் ஆக்யாகி கேனா துவமேவம் ரூபா விரூபிதா. க கிருஷ்ண சர்வம் ஆசீனம் ஆசே விஷம நாகசம் துதத்யபி சமாபன்னம் அங்குல்யக்ரேண லீலையா. அப்ப கரண் சொல்றான், எழுந்துக்கோ சகோதரி சூர்பனக, என்ன நடந்தது அப்படின்னு எனக்கு தெளிவாக சொல்லு. உனக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கலவரத்தையும் அந்த மனசில் இருக்கக்கூடிய பயத்தையும் நீ விட்டுடு, அதை தூக்கி வெளில தூக்கி போட்டுரு. எவனால நீ இந்த மாதிரி உருகுலைக்கப்பட்டாய் அப்படின்றத எனக்கு வந்து ரொம்பவும் விவரமாக சொல். உபதிரவம் வந்து உனக்கு வந்து செய்யாது. நான் வந்து இருந்த இடத்தில் கிடக்கும் பள்ளியில் வந்து விஷமுள்ள கொடியன் கருநாகத்தை விளையாட்டு போல விரல் நுனியினால் சீண்டி விட்டுட்டாவா. விரல் நுனியால் கருநாகத்தை சீண்டிட்டா. சீறி எழுந்து எதிர்த்து வருமாறு அந்த செஞ்சவன் யார் உனக்கு, அதை முதல்ல எனக்கு சொல்லு அப்படின்னு நானாம் கரண் அரக்கன். க கல க கலா கல பாசமாஜ பாசமாசஜ்ய கண்டே மோகாந்த புத்தியதே யஸ்த்வாம் அத்ய சமாசாத்ய பீதவான் விஷமுத்தமம் பல பல விக்ரம் அசம்பன்னா காமகா காமரூபிணி இமாமவஸ்தாம் நீதா துவம் கேனாத்த கசமாகதா. இப்போ வந்து கரண் கேட்குறான் சூர்பனகிட்ட, இப்போ வந்து உன்னை வந்து இந்த மாதிரி விகாரப்படுத்தியவன் வந்து கொடிய விஷத்தை வந்து அவன் வந்து சாப்பிட்ருக்கான்னு நான் நினைக்கிறேன். அவன் வந்து தன்னோட கழுத்தில் வந்து காலபாசத்தை வந்து கட்டின்னு இருக்கான்.
அவன் இறந்து போவது நிச்சயம், என் கையினால் அவன் இறந்து போவது நிச்சயம். ஆனால் அறிவின்மையால் இந்த பயங்கரமான விளைவானது நமக்கு நடக்க போகிறது அப்படின்றத அவன் அறியலை. யார் அவன்? யமனுக்கு நிகரான கொடூரமான நீ உடல் பலமும் பேராற்றலும் மிக்கவள். நீ இஷ்டம் போல எல்லா உலகத்திலையும் போய் திரிஞ்சுட்டு வரக்கூடியவள். இஷ்டம் போல நீ வந்து மாற்று உருவமும் எடுக்கக்கூடியவள். எவன்தான் உன்னை இந்த பாழான நிலைக்கு வந்து கொண்டு தள்ளியவன், அவனை வந்து அப்போதே நசுக்காம இங்கே போய் நீ திரும்பி வந்திருக்கிய, இது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டான் நான் கரண் சூர்பனகை கேட்டக. தேவகந்தர்வ பூதானாம் ருஷீணாம் ச மகாத்மனாம் கோயமேவம் விரூபாம் துவாம் மகாவீரிய சகராஸ்த சகராஹ நகே பஷ்யாம்யஹம் லோகே யகுர்யான் மம விப்ரியா விப்ரியம் அந்தரேண சகசிராட்சம் மகேந்திரம் பாகசாசனம். தேவதை, கந்தர்வர், பூதங்கள், மகாத்மாக்களான முனிவர்கள் ஆகியோரில் உன்னோட உடங்க உடலில் உள்ள அங்கங்களை வந்து துண்டித்த இந்த நாலு பேரில் இருக்கக்கூடிய துண்டித்த மாவீரன் யார்? பாகன் அப்படின்ற அசுரனை கொன்றவனும் ஆயிரம் கண்களும் உடையவனுமான மகேந்திரனை தவிர உலகத்தில் வந்து என்னோட விருப்பத்துக்கு எதிரான ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒருவனையும் நான் வந்து பார்க்கல இது வரைக்கும் அப்படின்னு நானாம் கரண் சூர்பனகை கிட்டக. அத்தியாகம் மார்கணே பிராணாத் ஆஸ்யே ஜீவிதாந்தகைஹ சலீலே க்ஷீரமாசக்தம் நிஷ்பீபம் இவ சாரசஹ.
கரண் சொல்கிறான் சூர்பனகையை பார்த்து, தண்ணீரில் கலந்த பாலை பாலை வந்து சாரசம் அப்படின்ற அன்னப்பறவையானது எப்படி பாலை மட்டும் தனியாக குடிக்குமோ அதுபோல் எதிரிகளுடைய உயிரை வந்து வாங்கக்கூடிய பானங்களால் இப்போதே நான் வந்து அவன் உயிரை வந்து பறித்து விடுவேன், இது நிச்சயம் அப்படின்னாராம் கரண். நிகதஸ்ய மயா சங்கே சரசங்கிருத்த மர்மணா சவேணும் ருதிரம் ரக்தம் மேதினி கஸ்ய பாஷ்யதி கஸ்ய பத்ர ரதா கான்யாம் ஆம்சமுத்கிருத்ய சங்கதாः பிரகிருஷ்டா பக்ஷயந்தி நிகதஸ்ய மயாரணே. கரண் சொல்கிறான் சூர்பனகை கிட்டக்க, போரில் வந்து என்னுடைய பானங்களால் துளைத்தெடுக்கப்பட்ட யார் உனக்கு இந்த விளைவை செய்தாலோ அவளுடைய மர்மஸ்தானங்களை தொலைச்சென்று என்னால் அவெல்லாம் கொன்று வீழ்த்தப்பட்டு அவள் வந்து ரத்தம் நிறைய கக்கி எவனுடைய செக்க சிவந்த ரத்தத்தை எல்லாம் இந்த பூமியானது நிலமானது குடிக்க போகிறதுன்னு தெரியல. சூர்பனக போரில் வந்து என்னால் கொல்லப்பட்ட அவனுடைய உடலிலிருந்து இருக்கக்கூடிய அந்த மாமிசத்தை, அவன் இறந்த உடனே அவன் மாமிசத்தை எந்த பறவைகள்லாம் கூட்டம் கூட்டமாக வந்து கொத்தி கிளறி பேரானந்தத்தோட தின்ன போகின்றதோ, யார் உனக்கு இதை பண்ணது சொல்லு சூர்பனகன்னு கேட்டானாம் கரண். கரண் தம்ன தேவான கந்தர்வா ந பிசாசான ராட்சசாः மயா பக்ருஷ்டம் கிருபணம் சக்தாஸ்திராத்தும் இகாஹவே. உன்னைய இந்த நிலைமைக்கு ஆளாக்கின அவர்களை வந்து நான் பெரும் போரில் என்னால் எதிர்கொள்ளப்பட்டு அரண்டு போய் நிற்கக்கூடிய அவனை தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் பைசாசர்களாலும் அர்க்கர்களாலும் கூட எந்த அரக்கனாலையும் அவனை காப்பாற்றவே முடியாது.
அப்படின்னு நானாம் கரன். உபலப்யசனே சம்ஞாம் தம்மே சம்சேதுமர்ஹசி ஏனத்வம் துர்விநீதேன வனே விக்ரம்ய நிர்ஜிதா. அதனால சூர்பனக நீ வந்து கொஞ்ச நேரம் உன்னை வந்து ஆசுவாசப்படுத்திட்டு கொஞ்சம் இளைய கொஞ்சம் போகிறோம் நீ வந்து உன்னோட மனசை ஆசுவாசப்படுத்து. செருக்கு கொண்ட எவனால் வந்து நீ தாக்கப்பட்டு அவன் வந்து வெற்றி கொள்ளப்பட்டாயோ அவனை பற்றிய தகவல்களை எல்லாம் எனக்கு வந்து முதல்ல சொல்லு அப்படின்னு நானாம் கரண். இதே பிராத்தோர்வச ஸ்ருத்வா கிருத்தஸ்ய ச விசேஷதா ததா சூர்பனகா வாக்கியம் சபாஷ்பம் இதமப்ரவீத். ரொம்பவும் கோபத்தால கொதித்து கொண்டிருந்த தன்னுடைய தம்பியாகப்பட்ட கரண், அரக்கன் கரண், அவனால் இந்த மாதிரி சொல்லப்பட்ட உடனேயே சூர்பனகையினுடைய கண்களில் வந்து நீர் வழிய சொல்ல ஆரம்பிச்சாலாம். தருணோ ரூப சம்பன்னோ சுகுமாரோ மகாபலோ புண்டரீக விசாலாட்சோ ஸ்ரீ ஸ்ரீரத்கிருஷ்ணா ஜினாம்பரோ. என்னையா இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவன் இளம் பருவத்தின உடையவர்கள், ரொம்ப ரொம்ப பேரழிவு கொண்டவர்கள், ரொம்பவும் மிகவும் மிருதுவான சரீரத்தை உடையவர்கள், அதே சமயம் உடல் வலிமையும் பெற்றவர்கள், தாமரை இதழ் போன்ற விஷாலமான கண்கள், மர உரி மாந்தோல் அணிந்தவர்கள் அப்படின்னாலாம் சூர்பனகை கரண் கிட்டக. பல மூலாசனோ தாந்தோ தாபசோ தர்மச்சாரிணோ புத்ரோ தசரதஸ்யாஸ்தாம் பிராதரோ ராமலக்ஷ்மணோ. ஏன்னா இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவர்கள் வந்து பழங்கிழங்கெல்லாம் சாப்பிடக்கூடியவா, அவ வந்து புலனடக்கம் உடையவர்கள், தவசிகள், அறநெறியை கடைபிடிப்பவர்கள், தசரதமகா சக்கரவர்த்தியினுடைய மைந்தர்களான ஸ்ரீ ராமிரானும் லக்ஷ்மணனும் இந்த காட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சூர்பனக கரண் கிட்டக்க சொன்னாலாம். கந்தர்வராஜ பிரதிமோ பார்த்திவவ்யஞ்ச நான்விதோ தேவோ வா மானுஷோ வாதோ ந துர்கயிதும் உத்சகே. என்ற இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவர்களை பார்ப்பதுக்கு எப்படி இருக்கா தெரியுமா தம்பி கரணே? கந்தர்வ மன்னர்களை போல இருக்கா பார்க்கறதுக்கு, அரச அடையாளங்களோட விளங்கின்னு இருக்கா. அவ ரெண்டு பேரும் தேவர்களா மனிதர்களா அப்படின்னுட்டு என்னால் நிச்சயிக்கவே முடியல, அவ யாருன்னே எனக்கு தெரியல அப்படின்னாலும். தருணீ ரூப சம்பன்னா சர்வாபரண பூஷிதா திருஷ்டா தத்ர மயா நாரி தயோர்மத்யே சுமத்யமா. அப்புறம் இன்னும் சொல்றேன் கேளு கரண், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கின அந்த இடத்துல அவ ரெண்டு பேரோட யௌவனமும் ரொம்பவும் இளமையும் பேரு அழகும் பிரமாதமான அங்க லட்சணங்களோட பொருந்தியவளும் எல்லா அணிகலன்களும் அணிந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை வந்து நான் வந்து அங்கே பார்த்தேன் அப்படின்னாலாம் சூர்பனகை. தாபியாம் உபாபியாம் சம்பூய பிரமாதாமதி கிருத்தியதாம் இமாமவஸ்தாம் நீதாம் யதா அநாதா சதி ததா. அந்த பெண்ணினுடைய காரணமாகத்தான் அந்த இரண்டு ஆண்களும் ஒன்று சேர்ந்து ஓர் அனாதை போலும் குற்றமற்றவள் போலும் என்னை வந்து இந்த இழிநிலைக்கு கொண்டு வந்த தள்ளிட்டா கரணே அப்படின்னாலாம் சூர்பனக.
தஸ்யாச்சாண்ட்ருஜுவృద్ధா யாஸ்தயோஸ்ய ஹதயோரஹம் சபேனம் பாதுமிச்சாமி ருதிரம் ரணமூர்தனி. ஆனால் கரணே, போர்க்களத்தில் உன்னால் கொல்லப்பட்ட அந்த ரெண்டு பேரும் தீய ஒழுக்கமுடைய அவள் விதமாக நு நுரை நுரைத்த கொண்டு வரக்கூடிய செந்நீரை வந்து நான் வந்து பருக விரும்புகிறேன், நான் சாப்பிட்ணும். அவளை நீ கொண்டுட்டு வா, அவளை கொன்று போட்டுட்டு வந்துடு. அப்படி நீ கொன்று போட்டு வந்துட்டேன்னா அவளோட ரத்த அந்த இதுவை வந்து நான் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னாலாம். ஏஷமே பிரதம காம கிருதஸ்தாத துவயா பவேத் தஸ்யாஸ்தயோஸ்ய ருதிரம் பிவேயம் அகமாகவே. அப்போ சொல்றான் கரணே, சூர்பனக சொல்கிறா, கரணே போர்க்களத்தில் வந்து அவ ரெண்டு பேருடைய மற்றும் அவ கூட இருக்கா பாத்தியா சர்வ லட்சணங்கள் பொருந்திய பெண்மணி, அவளுடைய ரத்தத்தையும் நான் பருகணும் அப்படின்றது தான் என்னுடைய தலையாய விருப்பம். உன்னால் முடிஞ்சதுன்னா அதை வந்து நீ செஞ்சு காட்டு பார்ப்போம் அப்படின்னாலாம் கரண் கிட்டக சூர்பனகை. இதே தஸ்யாம் பிரவாணாயாம் சதுர்தச மகாபலானே யாதிதேச கரகிருத்தோ ராட்சச ராட்சசானந்த கோபமானே. இந்த மாதிரி சூர்பனகா வந்து சொன்ன உடனேயே இன்னும் கோபம் வந்து அதிகமாயிடுத்தான் அவளுடைய தம்பியாகப்பட்ட கரனுக்கு. அவன் எப்படி இருந்தான் நான் பார்க்கறதுக்கு யமனை போன்று பயங்கரமானவர்களும் ரொம்பவும் உடல் வலிமை பெற்றவர்களுமான பதினான்கு அரக்கர்களை வந்து உடனே இங்கே வாங்க அப்படின்னு வந்து சேரணும் அப்படின்ட்டு கட்டளை போட்டானாம் அரக்கர்களுக்கு. மானுஷோ சஸ்திர சம்பன்னோ சீரகிருஷ்ணாஜினாம்பரோ பிரவேட்டோ தண்டகாரண்யம் கோரம் பிரமதயா சகா.
தௌ தௌ ஹத்வா தாம் ச துர்வృத்தாம் உபாவர்த்தித்தும் அர்ஹதாம் இயம் ச ருதிரம் தேஷாம் பகினீ மம பாஸ்யதி. ஆயுதம் தாங்கியவர்களும் மர உரிய மான்தோல் உடைத்தியவர்களுமான கரண் சொல்கிறான் அந்த அரக்கர்கள்ட்ட, இரண்டு மானுடர்கள் ஒரு பெண்ணோட பயங்கரமாக இருக்கக்கூடிய இந்த தண்டகாரண்யத்தில் உள்ள புகுந்திருக்கலாம். நீங்கள்லாம் முதல்ல அந்த ரெண்டு பேரையும் கொன்று போட்டுட்டு அவளையும் கொன்றுவிட்டு திரும்பி வரணும். அதுக்கப்புறமா என்னுடைய சகோதரியான இவள் அங்கே சென்று அவளோட ரத்தத்தை எல்லாம் குடிப்பா அப்படின்னுட்டு அரக்கர்கள் கிட்டக்க கரண் சொன்னானாம். மனோரதோயமேஷ்டோஸ்யா பகின்யா மம ராட்சசாः சீக்கிரம் சம்பாத்யதாம் கத்வா தௌ பிரமத்ய ஸ்வேத ஸ்வதேஜசா. அரக்கர்களே, இது வந்து என்னுடைய சகோதரி சூர்பனகையினுடைய முக்கியமான ஆசை. இதை வந்து உடனே சென்று இந்த ரெண்டு பேரையும் உங்களுடைய அளவு கடந்த ஆற்றலினால அவளை கொன்றுவிட்டு இவளுடைய ஆசையை வந்து உடனடியாக நிறைவேற்றி வைக்கணும் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னானாம் கரண். யஷ்மாபீர்நிகதோ திருஷ்ட்வா தாவுபௌ பிராதரௌ ரணே யம் பிரகிருஷ்டமுதிதா ருதிரம் ஜுதிபாஸ்யதி. அந்த இரண்டு சகோதரர்களும் ராமனும் லக்ஷ்மணனும் அவளை சொல்கிறான் இங்கே கரண், யுத்தத்தில் வந்து உங்களால் கொல்லப்பட்டதை கண்டு இந்த என்னுடைய சகோதரியாகப்பட்ட இந்த சூர்பனகையானவள் மனமகிழ்ந்து மிகவும் திருப்தியோட போர்க்களத்தில் போய் இந்த ரத்தத்தெல்லாம் குடிப்பா அப்படின்னாராம். இதே பிரதேசமாதிஷ்டா ராட்சசாஸ்தே சதுர்தசா தத்ர ஜக்மோஸ்தயா சார்த்தம் கணாவாதேரிதா யதா.
இந்த மாதிரி உத்தரவு போட்டப்பட்ட அந்த பதினான்கு அரக்கர்களும் என்ன பண்ணாலாம், காற்றோட்டத்தால் இழுக்கப்பட்ட மேகங்கள் போல அவ பதினாலு பேரும் சூர்பனகையை தொடர்ந்து ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் சீதா பிராட்டியா இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வந்து போனாலாம். ததாஸ்து தே தம் சமோதக்ரா தேஜசம் ததா விதீக்ஷ்ண பிரதரா நிசாச்சராः தூராசதம் தர்ஷயிதும் ந சாசகன் வனத்விபாதீதம் இவாக்னிமுத்திதம். அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பதினான்கு அரக்கர்களும் கூர்மையான பானங்களை எல்லாம் வச்சிருந்த அந்த அரக்கர்கள் யாராலையுமே நெருங்க முடியாதவரும் பிரமாதமான மகா தேஜஸ் தேஜசுடன் விளங்குபவராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான என்ன பண்ணாலாம், கனன்று கொழுந்து பிரமாதமாக எரியக்கூடிய விட்டு எரியக்கூடிய காட்டு தீயை வந்து காட்டு யானைகள் வந்து எப்படி நெருங்க முடியாதோ அந்த மாதிரி இந்த அரக்கர்கள்லாம் என்ன பண்ணாலும் யுத்தத்தை வந்து தொடங்காமலேயே தொடங்கவும் முடியாமல் யுத்தம் எப்படி பண்ணுறதுங்கிறதும் தெரியாமல் தவித்து கொண்டு இருந்தாலாம் இந்த அரக்கர்கள் எல்லாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே ஆரண்யகாண்டே ஏகோனவிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்யகாண்டத்தில் பத்தொன்பதாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்தோ.